ஒருவர் கனவில் பால் குடிப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா அவரோட வாழ்க்கையில் வெற்றிக்கான பாதை திறந்து விட்டது என்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவுல பால் பார்ப்பதால் நீங்கள் சரியான முடிவு மற்றும் வேலையில் சரியான திசையில் இப்போ செல்றீங்க அப்படின்னு அர்த்தமாகும். ஒருவருடைய கனவுல பால் பொங்குவது போல் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. சில புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்படாமல் எந்த செயலையும் நீங்கள் மிகவும் கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கொதிக்கும் பாலை பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமானதாகும். உங்களுக்கு விரைவில் சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறலாம். இந்த வகையான கனவுகள் உங்கள் முன்னேற்றத்தை குறிக்கிறது. உங்கள் கடினமான நீண்ட கால உழைப்பிற்கு சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்கும். கர்ப்பிணிகளோட கனவுல பால் வந்துச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல சுபமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய கனவுல பால் வாங்குவது போல் கனவு கண்டீங்க.